Hello friends, Vedik Astro நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 வாகன யோகம் யாருக்கெல்லாம் அமையும் அப்படிங்கிறது, நம்ம தெய்வங்கள் ஹிந்து தர்மத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு வாகனம் இருக்கும். ஏன் சார் வாகனம் இல்லாட்டினா அவங்களால ட்ராவல் பண்ண முடியாதா அப்படின்னு? அப்படி கிடையாது. அதாவது அந்த வாகனத்தில் ஒரு தாத்பரியத்தை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் நமக்கு ஒரு வாகனம் இருக்கணும். ஏன் வாகனம் இருக்கணும்னா, தெய்வங்கள் வந்து வாகனத்தை வச்சு ஒரு தாத்பரியத்தை சொல்லுவாங்க, ஒரு கதையை சொல்லுவாங்க, நமக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துவாங்க. ஆனால் நமக்கு வாகனம் இருந்ததுன்னா ட்ராவல் பண்ணுறது ஈஸி. சைக்கிள் இருக்கலாம், சைக்கிள்லேருந்து டூ வீலர் வாங்கலாம், எக்ஸல் டிவிஎஸ் 50 அந்த மாதிரி சின்ன வண்டி வாங்கலாம், அதுலேருந்து கியர் வச்ச வண்டி, அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல், அதுக்கப்புறமா காரு, அதுலேயே வந்து கார்லேயே வந்து பென்ஸு, ரோல்ஸ் ராய்ஸ் இந்த மாதிரி போகலாம். ஸோ இந்த வண்டி வாகன சேர்க்கை யாருக்கெல்லாம் அமையும், அப்படி அமைஞ்சதுன்னா எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, யாருக்கெல்லாம் அமையும், அதனால் எதுவும் பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் வண்டி வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஒவ்வொரு கிராமத்துலேருந்தும் சரி நகரத்துலேயும் சரி ஓட்டுறதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். கோயம்புத்தூரில் சரி, ஈரோட்டில் சரி, திருச்சியிலையும் சரி, தூத்துக்குடியிலையும் சரி, மக்களுடைய எண்ணம் என்னென்னா, நான் வண்டி ஓட்டுறேன், அடுத்தவன் நகர்ந்து போகணும் அப்படின்ட்டு தான். இது சென்னை போன்ற பெருநகர், பூனே, பாம்பே, மும்பை போன்ற பெரிய நகரங்கள்லையும் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்குது. அதாவது எனக்கு என்னென்னா, நான் ஓட்டுறேன், அடுத்தவன் நகர்ந்து போட்டோம், ஹார்ன் அடிச்சுட்டே போகிறது, இதெல்லாம் அடுத்தவங்களுடைய பாதிப்பை ஏற்படுத்தும், அடுத்தவங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குது. ஆனால் இந்த வருஷம் 2020 இவ்வளவு இருந்தாலுமே 2025 எனக்கு வாகன யோகம் ஏற்படுமா சார்? எனக்கு நான் வண்டி வாங்கணும்னா சார், ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட 15 வருஷமாக ஒரே வண்டி வச்சுன்னு இருக்கேன். மனைவியும் 25 வருஷமாக ஒரே மனைவி தானே, அவங்கள மாற்றக்கூடாது. ஆனால் வண்டியை மாற்றலாமா அப்படின்னு கேட்டால் அதுலேயும் ஒரு மனசளவில் ஒரு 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 அட்டாச்மெண்ட் இருக்கணும் வண்டி மேலே. சில பேர் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் கார் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 35 வருஷம் 45 வருஷம் காரெல்லாம் வந்து புதுசாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் பார்ட்ஸை மாற்றி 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 அவ்வளோ அந்த மாதிரி ஒரு அதுக்குன்னே ஒரு கிளப் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த வண்டி வாகன சேர்க்கை 2025 யாருக்கெல்லாம் யோகம் ஏற்படுகின்றது? வாகன யோகம் பெறும் ராசிகள் அதில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது நம்ம மிதுன ராசி தான். முதல் 6 மாதத்துக்குள்ளார வாகன யோகம் ஏற்படுறதுக்கு மிதுன ராசிக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, 4ஆம் இடத்தை, உங்களுடைய 4ஆம் இடம் குரு பார்வை இருக்குது. இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சனியின் பார்வையும் சாதகமாக இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது வந்து இம்மூவபிள், அசையும் அசையா சொத்துக்கள், இம்மூவபிள் அண்ட் மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ். இம்மூவபிள்னா சொந்த வீடு அந்த மாதிரி, மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்னால் வண்டி, வாகனம், கார் போன்ற விஷயங்கள். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள். உங்கள் மனைவியை சந்தோஷப்படுத்தணுமா இந்த வருஷம் நீங்கள் நகையாக வாங்கிக்குவீங்க.
அவங்க கேட்குறது, அவங்க பர்த்டேக்கு வந்து முந்தின நாள் நைட்டு வாங்கிட்டு நைட்டு 12 மணிக்கு ஒரு டைமண்ட் ரிங் ப்ரெசென்ட் பண்ணி பாருங்களேன். உங்கள் மனைவி உங்களை மாதிரி ஒரு நல்லவன் கிடையாதுன்னு அவ்வளோ புகழ்ந்து பேசுவாங்க. இதெல்லாம் எதுக்கு புகழ்ந்து பேசுறதுக்காக இல்லை, அந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் அந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். இப்போ நிறைய பேர் வந்து புரிதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். யாருக்கிட்ட புரிதலோடு இருக்கணும், யாருக்கிட்ட அன்பாக இருக்கணும்னு தெரியல. தகுதி இல்லாத ஒரு நபர்கிட்ட எல்லாம் போயிட்டு அன்பாக இருக்கிறாங்க, தேவையான நபர்கிட்ட அன்பாக இருக்கிறது இல்லை. இதை மாதிரி பண்ணி பாருங்களேன், உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நகைகள் வாங்கி கொடுப்பது, ஒரு சின்ன சின்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதெல்லாம் இந்த வருஷத்தில் இந்த மிதுன ராசிக்கு முதல்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ணுவீங்க, அடுத்தவங்களுக்கு நீங்கள் இதை பண்ணுறதுனால உங்களுக்கு நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கை முதல் முதலில் ஏற்படக்கூடிய ராசின்னு பார்த்தா முதல் 5 மாதம் 6 மாதங்களில் மிதுன ராசிக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு. இந்த கடக ராசிக்கு வந்து மே மாதத்துக்கு மேலே புதுசாக வண்டி வாங்குறதுக்கோ புதுசாக டூ வீலர் வாங்குறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் வண்டியை, பழைய வண்டியை நீங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க, ஆனால் வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும்ல, அதை கொடுக்க மாட்டீங்க. ஆனால் புதுசாக ஒரு வண்டி வாங்குவீங்க, அது காராகவும் இருக்கலாம். அதாவது வாகன யோகம் இந்த வருஷம் 2025 யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தில் இருப்பது வந்து கடகராசி நண்பர்களுக்கு. அடுத்தது 3ஆம் இடம் அப்படின்னு இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக நெகட்டிவ் இல்லை. ஆனால் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டால் கன்னிராசி நண்பர்களுக்கு. இந்த கன்னிராசிக்கு என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டால், வண்டி புதுசாக வாங்குவீங்க, ஆனால் அந்த வண்டி வாங்கினோன்னா அதனுடைய அந்த அந்த ஒரு அந்த அந்த எனர்ஜி உங்கள் உடம்புலையும் சரி அந்த வண்டிலையும் சரி ஒரு புதிய எனர்ஜி இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் ரேஷ் டிரைவிங் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேஷ் டிரைவிங் உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அடுத்தவங்களுக்கும் பாதிப்பு இருக்குது. இதனால் வண்டியை ஓட்டக்கூடிய நபர்கள் யார் வண்டி ஓட்டினாலும் கன்னிராசியில் பிறந்தவங்க எச்சரிக்கையாக நடந்துக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்திற்கு, கன்னிராசிக்கு 4ஆம் இடத்திற்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு சில சமயம் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இருந்தாலும் நெகட்டிவ் சொல்கிறானே யோசிக்கலாம். ஆனால் இது சொல்ல வேண்டியது என் கடமை. நெகட்டிவ் சொல்லத்தான் சொல்லுவேன், அது நீங்கள் என்ன சொன்னாலும் நான் திருத்திக்க மாட்டேன். நெகட்டிவ் நான் சொல்ல வேண்டியது என் கடமை, பாசிட்டிவ் நான் சொல்ல வேண்டியது என் கடமை. ஆனால் நெகட்டிவ் எடுத்துக்கிற, பாசிட்டிவ் எடுத்துக்கிற மாதிரி நெகட்டிவை நீங்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா you will be careful, நீங்கள் ஜாகிரதையாக இருப்பீங்க. அதுக்குன்னே சில பேர் சில கமெண்ட் போடுறவங்க இருப்பாங்க, அவங்கள பற்றிலாம் நான் கவலைப்படலன்னு வச்சுக்கோங்க. கன்னிராசிக்கு ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துக்கு சனி பார்வை, 6ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்துக்கு போயிட்டு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ண வேணாங்க. நீங்கள் ஒழுங்காக ஓட்டிகிட்டு போனால் கூட வரவன் ரோட்டில் போகிறவன் வந்து உங்கள் மேலே இடிச்சிட்டு போவான். அது டூ வீலராகவும் இருக்கலாம், காராகவும் இருக்கலாம். நீங்கள் காரில் போனால் கூட எவனோ ஒருத்தன் இடிச்சிட்டு போவான். என்னோடய நண்பர், என்னுடைய நெய்பர், அவர் வந்து மீனராசி. அவர்கிட்ட நான் முந்தின நாள் தான் சொல்லிகிட்டு இருந்தேன், சார் ஜாகிரதையாக இருங்க அப்படின்ட்டு. அவர் கார் எடுத்துகிட்டு மவுண்ட் ரோட்டில் போயிருக்கார் சென்னையில். ஒரு கவர்மெண்ட் பஸ்காரன் வந்து தட்டிட்டு போயிட்டான். அதுக்கு ஒரு 25,000 ரூபா 30,000 ரூபா செலவு அவருக்கு. இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும், பட் இருந்தாலுமே நமக்கு தேவையில்லாத ஒரு மனஸ்தாபம்னா. அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து மீன ராசி. ஆனால் மீன ராசிக்கு வந்து செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி இருக்கார், இப்போ ஜென்ம சனி வரப்போகிறாரு. அதனால் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக்கணும் மீனராசியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நண்பர்கள், வண்டி வாகன யோகம் பெறும் ராசிகள் வரிசையில் விருச்சிக ராசி நண்பர்கள். இந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சனி இருக்கார். அவர் அந்த இடத்த விட்டு வெளியில் போனதுக்கப்புறம், அதாவது மார்ச் மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக காரை மாற்றலாம். கடந்த 7 வருஷமாக நீங்கள் இஎம்ஐ கட்டியிருப்பீங்க. அந்த இஎம்ஐ கட்டி முடித்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு ஒருத்தர் சொல்லுவார், ஏன் இதை வச்சுன்னு இருக்கமா, போட்டின்னா உடனே புது கார் கொடுத்துருவாங்களே, இல்லை புது டூ வீலர் கொடுத்துருவாங்களே. நீங்கள் எதேச்சும் என்கொயரி பண்ணுவாங்க. ஆனால் அந்த பேங்க் மேனேஜர் உங்களை துரத்தி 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 விற்றுருவார். ஸோ அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து நீங்கள் காரை வாங்குவீங்க, டூ வீலரே மாற்றுவீங்க. So it is time for renewing your new vehicle. So உங்களை புதுப்பிச்சுக்கிற நேரம், வண்டியை புதுப்பிச்சுக்கிறது, உங்களுடைய லோனை புதுப்பிக்கிறது, எல்லாமே புதுசாக மாறக்கூடிய நேரம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அதனால் நிதானத்துடன் செயல்பட்டால், இப்போ வாங்கும் போது நல்ல ஹை கிளாஸ் வெஹிக்கிளாக வாங்கணும். வாங்கும்போது என்ட்ரி லெவல் vehicle வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு திருமணமாகும். திருமணமான மனைவி வந்த ஒரு வருஷத்துலேயே குழந்தை பிறக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பேன்ஷன் வண்டி பத்தாது. அப்போ வீட்டில் என்ன சொல்லுவாங்க, இந்த வண்டியை விற்றுட்டு வேறு வண்டி வாங்கலாம்டா அப்படிம்பாங்க. ஏற்கனவே கடனில் இது பத்தாதுன்னு திருமண கடன், இது பத்தாதுன்னு மற்ற செலவுகள். இந்த சமயத்தில் நம்ம எப்படி வண்டி மாற்றுறது, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம். என்னோடய நண்பர் ஒருத்தர் கிட்டத்தட்ட 20 வருஷமாக அவர் வந்து சின்ன வண்டியிலே ஓட்டிகிட்டு இருக்காரு. இப்போ தான் ஒரு பெரிய வண்டி மாற்றினார். அவருக்கு நல்ல நேரம் வந்துடுத்து, அதனால் மாற்றினார். நல்ல நேரம் வரை பொறுமையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் எல்லாராலையும் முடியாது. அதனால் நீங்கள் வாங்கும்போதே கொஞ்சம் பெரிய வண்டியாக வாங்கிக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு. தனுசு ராசி நண்பர்களுக்கு சனி 4ஆம் இடத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் வண்டி வாகன சேர்க்கை இருக்குது. ஆனால் அதனால் என்ன ஒரு பாதிப்பு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக ஓட்டணும். எப்படி கன்னிராசிக்கு சொன்ன மாதிரி தான். கன்னிராசிக்கு சொன்னது போல் சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் புது காரில் போகும்போதோ இல்லை புது டூ வீலர், நீங்கள் உங்கள் காலேஜ் படிக்கிற பையன் தனுசு ராசி, அவனுக்கு வந்து கார் டூ வீலர் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த டூ வீலரில் அவனை ரேஷ் டிரைவிங் இல்லாமல் பார்த்துக்க சொல்லுங்கள். நிதானமாக, அதாவது ஒரு பொறுமையாக ஓட்டுறதுக்கு கற்றுக்க சொல்லுங்கள். வண்டியில் உக்காந்தோன்னா பொறுமை அவசியம். அங்கே போய் உக்காந்துட்டு அந்த ஹீரோயிசம் காமிக்கிற, இந்த சினிமாவில் காமிக்கிற வீலிங் பண்ணிட்டு போகிறது, காரில் வந்து இப்படி சாஞ்சுன்னு போகிறது, இந்த கதையெல்லாம் வந்து சினிமாக்காரன் பண்ணுறான்னா அவன் வந்து மேலே கயிறு கட்டி, இரும்பு கயிறு கட்டி தூக்கி எல்லாம் பண்ணுவாங்க. நமக்கு அது யாரும் பண்ண முடியாது. நம்ம போனோம்னா போக வேண்டியதான் ஒரேடியாக. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதுதான் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படணும், பண வருமானம் அதிகரிக்கும். அதனால் என்ட்ரி லெவல் வண்டியாக வாங்குங்க. கார் வாங்குறீங்களா, ஒரு சின்ன கார், ஒரு 5 லட்சத்தில் கார் வாங்குங்க. இல்லை டூ வீலர் வாங்குறீங்களா, ஒரு 1 லட்சத்துக்குள்ளே வாங்க. எடுக்கும் போதே என்ஃபீல்டு புல்லட் வாங்குறேன், 3 லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன், இல்லை 5 லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன், ஹார்லே டேவிட்சன் வாங்குறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புதிய வண்டி வாகன சேர்க்கை இருந்தாலும் அதிகமான செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஸோ இந்த 2025 எந்தெந்த ராசிக்கு வண்டி வாகன சேர்க்கை, வண்டி வாகன யோகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த ராசிகளுக்கு வண்டி வாகன சேர்க்கை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், Dhanusu, Makaram ஆகிய ராசி நண்பர்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும்.